omshanti. பாபாவின் நினைவோடு பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு பாபாவின் உதவி எந்த ஆதாரத்தில் கிடைக்கிறது? குழந்தைகள் பாபாவிற்கு எவ்வாறு நன்றி செலுத்துகிறார்கள்? பதில்: குழந்தைகள் பாபாவை எவ்வளவு அன்போடு நினைக்கிறார்களோ அவ்வளவு உதவி கிடைக்கிறது. அன்போடு பேசுங்கள். தனது தொடர்பை சரியாக வைத்து ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருந்தால் பாபா உதவி செய்து கொண்டே இருப்பார். குழந்தைகள் பாபாவிற்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். பாபா, தாங்கள் பரந்தாமத்தில் இருந்து வந்து தூய்மை இல்லாத எங்களை தூய்மையானவர்களாக மாற்றுகிறீர்கள். தங்களிடம் எங்களுக்கு எவ்வளோ சுகம் கிடைக்கிறது, அன்பில் கண்ணீர் கூட வருகிறது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. இது எப்படிப்பட்ட நாடகமாக இருக்கிறது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில்: தாயும் நீயே தந்தையும் நீயேன்னு பாபாவை தான் சொல்கிறாங்க. லௌகீக தாய் தந்தையருக்கு இந்த மாதிரி சொல்ல முடியாது. இந்த மகிமை நிச்சயம் இருக்குது. ஆனால் யாருக்குன்னு ஒருத்தருக்குமே தெரியலை. ஒருவேளை தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா சென்றிருப்பாங்க. அவங்க போகிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் அழைச்சிட்டு போயிருப்பாங்க. ஆனால் நாடகப்படி இப்படி தான் இருக்குது. நாடகம் முடியும் போது தான் பாபாவே வர்றாரு. முன்பெல்லாம் ஊமை நாடகம் இருந்தது. நாடகம் முடியும் போது அனைத்து நடிகர்களும் மேடையில் நிற்பாங்க. இதுவும் எல்லையற்ற பெரிய நாடகமாக இருக்குது அப்படின்னு பாபா நாடகம்னு இந்த உலக டிராமாவை சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாரதத்திற்கு யார் உதவி செய்தனர் அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில்: சன்னியாசிங்க கூட முதல்ல மிகவும் நன்றாக இருந்திருக்காங்க, தூய்மையாக இருந்திருக்காங்க. அவர்களுடைய தூய்மையின் சக்தியினால தான் பாரதத்திற்கு உதவி செய்திருக்காங்க. பாரதத்தில் ஒருவேளை சன்னியாசிகள் தூய்மை இல்லை அப்படின்னா அனைவருமே காமச்சிதையில் எரிந்து போயிருப்பாங்க அப்படின்னு பாபா பாரதத்திற்கு சன்னியாசிகளுடைய உதவியும் தேவைப்பட்டிருக்குங்கிறாங்க. குழந்தைகளின் பிறப்பு இங்கு எப்படி இருக்குது, சத்யுகத்தில் குழந்தைகளின் பிறப்பு எப்படி இருக்குன்னு பாபா வித்தியாசப்படுத்தி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பதில்: மனிதர்களை பாருங்க, பத்து பன்னெண்டு குழந்தைங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. எந்த விதிமுறையுமே இங்கே கிடையாதுங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் குழந்தைகள் பிறப்பதற்கு முன்பே காட்சிகள் கிடைக்குது. சத்யுகத்தில் சரீரம் விடுவதற்கு முன்பே நான் இந்த சரீரத்தை விட்டு குழந்தையாக பிறப்பேன்னு காட்சி கிடைக்குதாம். மேலும் ஒரு பிள்ளை தான், அதிகம் கிடையாது. சட்டப்படி நடக்குது, நிச்சயம் வளர்ச்சி ஏற்படுது. ஆனால் அங்கு விகாரம் கிடையாது அப்படின்னு பாபா குழந்தை பிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க.
யார் தங்களுக்குள் இணைந்து விட்டால் முழு ராஜ்யத்தையும் அடையலாம்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், ஒருவேளை கிறிஸ்தவர்கள் தங்களுக்குள் இணைந்து விட்டால் இந்த முழு சிருஷ்டியின் ராஜ்யத்தையும் அடையலாம். ஆனால் தங்களுக்குள் இணைய மாட்டாங்க, சட்டமே இல்லை. ஆகவே தான் ரெண்டு பூனைகள் தங்களுக்குள் சண்டையிட்டு கொள்ளுது. வெண்ணெய் குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் கிடைக்குது. கிருஷ்ணரின் வாயில் வெண்ணெய் காட்டப்பட்டிருக்கு. இந்த சிருஷ்டி என்பது வெண்ணெய் ஆகும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவுக்கு யார் மீது மிகுந்த அன்பு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதில், எப்பொழுதும் தந்தைக்கு குழந்தைங்க மீது வரிசை கிரமத்தில் அன்பு இருக்குங்கிறாங்க பாபா. சிலர் மீது அன்பு அதிகமாக இருக்கும், சிலர் மீது அன்பு சற்று குறைவாக இருக்கும். எவ்வளவு செல்லமான பிள்ளையாக இருக்கிறாங்களோ அவ்வளவு அதிகமான அன்பு இருக்கும். இங்கு கூட யார் சேவையில் ஈடுபட்டு இருக்கிறாங்களோ, இரக்க மனமுடையவர்களாக இருக்கிறாங்களோ அவங்க மீது அன்பு அதிகமாக பாபாவுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு திட்டு கிடைக்கின்றதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், ஈஸ்வர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யலாம், அல்லது எப்போது விரும்புகிறாரோ அப்போது வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு வேளை அப்படிப்பட்ட சக்தி இருந்துச்சுன்னா பிறகு ஏன் அவ்வளோ திட்டு, ஏன் வனவாசம்லாம் கிடச்சிதுங்கிறாங்க பாபா. இந்த விஷயங்கள்லாம் மிகவும் குப்தமாக இருக்குது. கிருஷ்ணருக்கும் திட்டு கிடச்சிருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. அதனால் பாபாவும் இந்த ட்ராமாவில் கட்டுப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது மிக பெரியதிலும் பெரிய தவறுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், கீதையின் பகவானை மறந்து கீதையையே தவறாக்கிட்டாங்கங்கிறாங்க பாபா. இதுதான் மிக பெரியதிலும் பெரிய தவறாக இருக்குது. கீதையின் பகவானை கிருஷ்ணர் பெயரை போட்டுட்டாங்கல்ல, அதை சொல்கிறாங்க பாபா. இன்னொன்று, ஜெகநாத்புரியில் மிகவும் மோசமான சித்திரங்களை வச்சிருக்கிறாங்க. இந்த மோசமான சித்திரங்களை வைக்கிறதற்கு அரசாங்கமே தடை விதிச்சிருக்குன்னு சொல்லி பாபா பெரியதிலும் பெரிய தவறாக இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குலத்தின் பெயரை யார் களங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பதில், குழந்தைங்க யார் நல்லவர்களோ, யார் ஞானத்தை கடைபிடித்து தூய்மையாக இருக்கிறாங்களோ, உண்மையான யோகி மற்றும் ஞானிகளாக இருக்கிறாங்களோ அவர்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாங்க பாபா. லௌகீக தந்தைக்கு கூட சில நல்ல குழந்தைங்களாகவும் சிலர் கெட்ட குழந்தைங்களாகவும் இருக்கிறாங்க. குலத்தின் பெயரை களங்கப்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. இங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. வியக்கத்தக்க வகையில் குழந்தைங்களா ஆகுறாங்க.
ஞானத்தை கேட்குறாங்க, மற்றவங்களுக்கும் சொல்கிறாங்க, பிறகு பிரிந்து வெளியே போயிடுறாங்க அப்படின்னு. பிறகு அவர்கள் எழுதி நான் நிச்சய பத்திரமும் எழுதி கொடுக்குறாங்களாம். அவங்க எழுதி கொடுத்தது அவங்களுக்கே கொடுக்கப்படுது. ரத்தத்தினால கூட எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ரத்தத்தினால எழுதி உறுதிமொழியெல்லாம் எடுக்கிறாங்களாம். இன்றோ சத்தியம் கூட செய்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் பொய் சத்தியமாக இருக்குதுன்னு பாபா குலத்தின் பெயரை கெடுக்கிற குழந்தைகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா தன்னுடைய வாடகை வீட்டை பற்றி சொல்லியிருப்பது என்ன? பதில், இப்பொழுது பாபா நடைமுறையில் நம்மோட இருக்கிறாருன்னு நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. இந்த கண்கள்ங்கிற ஜன்னல்னால பார்க்குறாரு, பிரம்ம பாபாவோட கண்கள் மூலமாக பார்க்குறாரு பாபா. பிறகு அவருடைய சரீரத்தையும் லோனாக பெற்றிருக்கிறாரு. பாபா வாடகைக்கு குடியிருக்கிறாராம். பிரம்ம பாபா உடலில் வாடகைக்கு தான் குடியிருக்கிறவங்க இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வாடகைக்கு குடியிருக்கிறவங்க அந்த வீட்டை பயன்படுத்துவாங்க இல்லையா, நானும் இந்த உடலை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு பாபா தன்னுடைய வாடகை வீட்டை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த நரகத்தை சொர்க்கமாக மாற்றுவதன் பங்கு யாருக்கு உள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், குழந்தைங்களாகிய நம்ம இந்த சமயம் நரகத்தை சொர்க்கமாக மாற்றக்கூடியவங்களா இருக்கிறோம். நம்ம தான் பிரகாசத்தை அளிக்கக்கூடியவங்க அப்படிங்கிறாங்க பாபா. மற்ற அனைவருமே கும்பகர்ண உறக்கத்தில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தாய்மார்கள் தான் நம்ம எழுப்புறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சொர்க்கத்துக்கு அதிபதியாக ஆக்குறீங்க. இதில் பெரும்பான்மையான பங்கு தாய்மார்களுடையதாக இருக்குது. அதனால தான் வந்தே மாதரம்னு சொல்லவும் படுது. பீஷ்ம பிதாமகர் போன்றவங்களுக்கு கூட நீங்கள் தான் அம்பு எய்துறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பெரிய பெரிய சாது சன்னியாசிகள் கூட நம்ம மாதர்கள் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மன்மனோபவ மத்யாஜி பவ என்ற அம்பு எவ்வளவு எளிதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இந்த நரகத்தை சொர்க்கமாக மாற்றுவதன் பங்கு மாதர்களுக்கு உள்ளதுன்னு சொல்லி புரிய வை. மிகப்பெரிய முட்டாளை எங்கு பார்க்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. முழு உலகத்தில் மிகப்பெரிய முட்டாளை பார்க்க வேண்டும் என்றாலும் இங்கே பாருங்கங்கிறாங்க பாபா. பாபாவிடம் இருந்து இருபத்தோரு பிறவிக்கு சொத்து கிடைக்கிது, அவரையே விவாகரத்து செய்திடுறாங்க. இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாபா பாபா கையை விட்டு போகிறவங்கள முட்டாள்கள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் இப்பொழுது எந்த வாரிசிலிருந்து எந்த வாரிசாக ஆகிறோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பொழுது நீங்களே ஈஸ்வரனின் வாரிசு, பிறகு தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரனின் வாரிசாக ஆகுறீங்க. இப்பொழுது அசுரனின் வாரிசிலிருந்து ஈஸ்வரனின் வாரிசாக மாறி இருக்கிறீங்க அப்படின்னு பற்றி பாபா வாரிசை பற்றி சொல்லியிருக்காங்க.
முழு உலக ராஜ்யத்தை கொடுக்கும் பாபாவிடம் நாம் நம் அன்பை எப்படி செலுத்த வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா பரந்தாமத்திலிருந்து வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக நம்மளை மாத்துறாரு என்றால் எவ்வளவு நன்றி செலுத்தணுங்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் கூட நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. துக்கத்தில் யாருமே நன்றி செலுத்துறதில்ல. இப்பொழுது உங்களுக்கு எவ்வளோ சுகம் கிடைக்குது எனும்போது எவ்வளோ அன்பு ஏற்படணும். நாம் பாபாவிடம் அன்போடு பேசினால் ஏன் கேட்க மாட்டார்? தொடர்பு இருக்குது இல்லையா? இரவு எழுந்து பாபாவுடன் பேசணும். பாபா தனது அனுபவத்தை தெரிவித்து கொண்டே இருக்கிறார். பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க. நான் மிகவும் நினைக்கிறேன், பாபாவின் நினைவில் கண்ணீர் கூட வந்துடுது. நான் எப்படி இருந்தேன், பாபா எப்படி மாற்றியிருக்கிறார், அப்படியே ஆகட்டும், நீங்களும் அவ்வாறே மாறுறீங்க. யோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாபா உதவியும் செய்கிறாரு. தானாகவே கண்கள் திறக்கும். அமித வேளையில் அவங்களாவே கண்ணா கண் ஆட்டோமேட்டிக்காக திறக்குங்கிறாங்க பாபா. கட்டில் அசைந்து ஆடுங்கிறாங்க. பாபா பல பேரை இந்த மாதிரி எழுப்பியிருக்கிறாங்க. எல்லையற்ற தந்தை எவ்வளோ இரக்கம் காட்டுறாரு அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அழிவற்ற அதிர்ஷ்டசாலியாக நாம் என்ன பாடலை பாடிக்கொண்டிருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. பதில், அதிர்ஷ்டசாலி குழந்தைங்களாகிய நீங்கள் அழிவற்ற விதியினால் அழிவற்ற வெற்றிகளை அடையிறீங்க. உங்களுடைய மனதிலிருந்து சதா ஆஹா ஆஹா என்ற குஷியின் பாடல் இசைச்சு கொண்டே இருக்குது. ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம், ஆஹா இனிமையான பரிவாரம், ஆஹா சிரேஷ்ட சங்கமயுக இன்பகரமான சமயம். ஒவ்வொரு கர்மமும் ஆஹா ஆஹான்னு இருக்குது. ஆகையினால் நீங்கள் அழிவற்ற அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறீங்க. உங்களுடைய மனசில் ஒரு பொழுதும் ஏன் நான் என்பது வரவே முடியாது. ஏன் என்பதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்ற வார்த்தை மற்றும் நான் என்பதற்கு பதிலாக பாபா பாபாங்கிற வார்த்தை தான் வருதுன்னு சொல்லி பாபா நம்மளை அழிவற்ற அதிர்ஷ்டசாலி ஆகிறதுக்கு ஆஹா ஆஹாங்கிற பாடலை பாடிக்கிட்டு இருக்கும்படி சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.